Ratan Tata ஐயாவுக்கு ஏன் இவ்ளோ மரியாதை கொடுக்கறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கோடீஸ்வரங்க மத்தியில அவர் கொடுத்த ஒரு சாதாரண பரிசு மத்த எல்லாரையும் தலைகுனிய வச்சிடுச்சு. இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரரான முகேஷ் அம்பானியோட பையன் ஆனந்த் அம்பானியோட பிறந்தநாள் விழா நடந்துட்டு இருந்தப்போ நாட்டுல இருக்கிற டாப் பணக்காரங்க போட்டி போட்டு பரிசு கொடுக்கறாங்க. பிரைவேட் தீவு, தங்க காருன்னு கோடிக்கணக்குல பரிசு வந்து குவியுது. ஆனா எதுவுமே ஆனந்த் முகத்துல ஒரு சின்ன சந்தோஷத்தை கூட தரல. இந்த பணக்காரங்க கூட்டத்துக்கு நடுவுல ஒருத்தர் மட்டும் கையில எதுவும் இல்லாம அமைதியா வந்தாரு. அந்த மனிதர் Ratan Tata ஐயா. ஆனந்த பார்த்த Ratan Tata உடனே அவர்கிட்ட இருந்த ஒரு சின்ன பெட்டியை கொடுக்கறாரு. அதை வாங்கி உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தப்போ அங்க இருந்தவங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. உள்ள இருந்தது பல வருஷமா பழசான ஒரு சாதாரண செருப்பு தாங்க. பணத்தால எதையும் வாங்குற ஒருத்தருக்கு பணத்தால வாங்கவே முடியாத ஒன்ன பரிசாக கொடுக்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்காரு. அது அவரோட முதல் சம்பளம், அவரோட முதல் உழைப்பு, ஒரு லெஜெண்டோட வாழ்க்கையோட ஆரம்பம். அந்த விலை மதிக்க முடியாத நினைவுகளை தான் அவர் பரிசா கொடுத்தாரு. அன்னைக்கு தான் எல்லாருக்கும் புரிஞ்சது, கோடிகளை வச்சிருக்கிறவன் பணக்காரன் இல்ல, Ratan Tata ஐயா மாதிரி குணத்தை வச்சிருக்கிறவன் தான் உண்மையான பணக்காரன்.